மிதுன ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் குரு பகவான் வக்ரம், ஏற்கனவே சனி பகவான் வக்ரம், செவ்வாய் நீச்சம், சூரியன் நீச்சம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டம், மன எண்ணங்கள் எப்படி இருக்கும், செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான புதன் பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறார். அதன் பிறகு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வந்து அமர்ந்து இந்த பத்து பதினொன்று பனிரெண்டு இந்த மூன்று நாட்கள் ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனோட இணைவு பெற்று இருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குதல்லவா? அப்ப நினைத்த காரியங்கள் அத்தனையும் ஜெயமாகும். அதாவது எந்தெந்த விஷயங்கள் தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் அத்தனையும் எடுத்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். ஏற்கனவே நீங்க புத்திசாலித்தனம் மிக்கவர்கள், ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அல்லவா? அப்போ எந்த இடத்தை எதை பேசணும்ங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனா என்ன, செவ்வாய் உங்க ராசியில இருக்கார் அல்லவா? அப்போ கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே தலை தூக்கக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்துல மட்டும், அதாவது கோபம் ஆக்ரோஷத்தை மட்டும் தவிர்க்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டாலே போதும். சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக தனம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் வரப்போவதில்லை. பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்க போகிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை அத்தனையும் வாங்கி மகிழ்வீர்கள். அதாவது செலவு செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதிரி இருக்கு. அப்ப என்ன, சுப செலவுகளை செய்து கொள்வது நல்லது. வருமானம் வரும், ஒரு வகையில் விரயமும் ஆகும். அந்த விரயத்தை நீங்கள் சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது. என்ன மாதிரி பண்ணிக்கலாம்? ஒரு வீடு வாங்குறது, வாங்க நினைக்கிறீங்களா? அதுக்கான எண்ணம் இருக்கிறதா? வாங்கிக்கலாம். அல்லது பழைய வாகனம் ஆகிவிட்டது, எப்பவுமே அது ரிப்பேர் செலவு வைத்து கொண்டிருக்கிறது, ஒரு ரொம்ப நாளாக மாறணுங்கிற எண்ண ஓட்டத்தில் இருக்கிற, மாறிக்கலாம். அந்த மாறக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ சுப விரயங்கள், அதாவது சுப செலவுகள் அப்படின்னா என்ன? வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வது, அல்லது குழந்தைகள் படிப்பு செலவுக்காக செயல்படுத்துவது, அல்லது ஒரு வீடு, இடம், நிலம் இந்த மாதிரி வாங்கி கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். சரி, கடன் விஷயங்கள் எப்படி இருக்கும்? கடன் கடனை வளர்க்குமா?
இல்லை கடன்னால நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தி விடுமா அப்படின்னா பனிரெண்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன, சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ண. கடனுங்கிறது நிச்சயமாக இருக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனுங்கிறது இருக்கும். அந்த கடன்களை சுப கடன், ஒரு வீடு வாங்கிட்டோம் நல்லது, நமக்காக நம்ம ஒரு கடனை வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிற தன்மையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி, குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக திருப்தியாக இருக்கும். குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். ஏன்னா ஒரு இரண்டு வருடங்களாகவே நான் ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளியூரில் போய் படிக்கணும், அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கணும், ஒரு பிஜி படிக்கணும், அதுக்கான முயற்சி எடுத்தேன், தோத்துட்டேன் அப்படின்னா இப்போ எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் கிடைச்சிரும். பிஜி படிக்கக்கூடிய, உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் என்பது இந்த மிதுன ராசினருக்கு இந்த காலகட்டம் உகந்ததாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இந்த மாதம் நடந்தேறுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். குரு போய் பனிரெண்டுல மறைஞ்சிட்டாரே, ஏழுக்குரியவன் பனிரெண்டுல போய் மறைஞ்சிட்டாரே, எப்படி திருமணம் நடக்கும்? இப்போ வக்ரமாகி விட்டாரே, இதுவரைக்கும் திருமண தடை கொடுத்தாரே, இப்போ வக்ரமான என்ன, இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அந்த தடையை விலக்கி விட போகிறது. உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். அப்போ குரு ஏதாவது ஒரு ரூபத்தில் தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அந்த தடையை விலக்கி அது சுப விஷயங்களாக கன்வெர்ட் பண்ண போகிறது. அப்போ திருமணத்துக்காக தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் திருமணம் பார்த்து வரன் செட்டாகி பட் பதிலே சொல்லாமல் ஒரு மாதிரி தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது நேராக நேர்கோடாக போகிறது, அதாவது வழி பிறக்க போகிறது. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அந்த தடை விலகப் போகிறது. திருமண காரியங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு நடக்கலாம் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நடக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்துடன் திளைக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறது. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அந்த எட்டாம் இடத்தை பார்த்தால் என்ன, வெளிநாட்டு யோகம் என்பது இருக்குது. அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அந்த பாக்கியம் இந்த மாதம் இந்த மிதுனராசினருக்கு சிறப்பாக இருக்கிறது. எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் இந்த சுப கிரகம் பார்த்தாலோ அங்கே இருந்தாலோ அந்த வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் பிறந்து விட்டது கோச்சார ரீதியாக என்று சொல்லலாம். அதே அமைப்பு உங்க ஜாதகத்தில் இருந்தாங்கன்னா நீங்க வெளிநாட்டில் இருப்பீங்க. இல்லைன்னா இப்போ வெளிநாடு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்து அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு அதற்கான இதில் இறங்கி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மிதுனராசி என்பவர்களுக்கும் சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய, அதர் டிஸ்ட்ரிக்ட் போகலாம், அதர் ஸ்டேட்டில் போகலாம், அல்லது வெளிநாட்டில் போகலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம், வெளிநாட்டில் போய் தொழில் ஆரம்பிக்கலாம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம். இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரி, எங்கேயே நான் போக முடியல அப்படின்னா வெளிநாட்டு கம்பெனிலையாவது வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு. அது குறிப்பாக நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ஐடி செக்டர் இருக்கிறவங்களுக்கு எம்என்சி கம்பெனியில் இருப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஒரு சிலர் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்திலும் நாட்டம் இருக்கும். ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லாத இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இப்போ திடீர் என்று ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. ஏன்னா சனியும் வக்ரம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போ நிச்சயமாக ஒரு நல்ல பாக்கியத்தை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கொடுத்தே தீர வேண்டும் என்கின்ற அமைப்பினுடைய அடிப்படையில் ஒன்று தனபாக்கியம், இல்லை குழந்தை செல்வம் கிடைக்காம அதுக்காக வருந்தி கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் செல்லக்கூடிய அமைப்பு, அல்லது ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் போய் பண்ணணுங்கிற அந்த வெளிநாட்டு பாக்கியம் இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எனக்கு வேண்டாம், ஆனால் செய்யாத குற்றங்களுக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், ஏதாவது வம்பு வழக்கில் இருக்கிறேன், ஒரு கோர்ட்டு கேஸில் படியேறி கொண்டிருக்கிறேன், ஸோ இதுக்கு எப்போதான் நமக்கு தீர்வு கிடைக்கும்னா இப்போ இந்த தெய்வ சக்தி உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அருளால், இஷ்ட தெய்வத்தினுடைய அருளால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மிதுன ராசினருக்கு அமையும். சரி, ராகு பத்தாம் இடத்தில் இருக்கார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். அப்ப என்ன, தொழிலில் ஒரு மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார், பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பத்தாம் இடம் என்று தொழில்னா பன்னிரெண்டாம் இடம் வந்து இன்னொரு தொழில். அப்ப ஏற்கனவே ஒரு தொழில் இருக்கிறவங்க இன்னொரு தொழிலையும் ஆரம்பிக்கக்கூடிய உத்வேகத்தையும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மிதுன ராசினருக்கு அமையும். ஏன்னா ராகு இருக்கார். ராகுங்கிறது பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்துக்கான தன்மை இருக்கும். அப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொழில் இருக்கும், அந்த தொழில் மூலமாக ஒரு லாபம் இருக்கும். அந்த லாபத்தினுடைய ஒரு பர்சன்டேஜ் வந்து சமூக காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மையை கொடுக்கும். அந்த சமூக காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக புகழையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இதனால் என்னாகும், உங்களுக்கு புகழ், பதவி, பட்டம், அதாவது ஒரு மரியாதை நிமித்தம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ ஆறாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் கனெக்ட் ஆகிறதுனால கடன் விஷயத்தில் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, அதே சமயத்தில் சுக்கிரன் அந்த ஆறாம் இடத்தில் வருகின்ற காரணத்தால் யாருக்கெல்லாம் சுகர், அதாவது சர்க்கரை சம்பந்தப்பட்ட அதிகமாக இருக்கோ அவங்கள சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, அதே சமயத்தில் இந்த செவ்வாய் வந்து நீசமாக இருக்க போகிறார். செவ்வாய் நீசம்னாலே சகோதர வகையில் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு கருத்து வேற்றுமைகள் வருவதற்கான வாய்ப்புகள். ஸோ அதிலையும் கவனமாக இருக்கணும். செவ்வாய் நீச்சமாகிறதுனால என்ன, செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் அப்படிங்கிறதுனால எப்போ இடத்த வாங்கினாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறது ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, சூரியனும் இந்த மாதம் நீச்சமாகிறார். சூரியன் நீச்சமான என்ன, அரசு காரியங்களில் சில தொய்வுகள் ஏற்படும். அரசு வேலைகளில் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே சமயத்தில் தகப்பன் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் வருவதற்கு வாய்ப்புகள், குறை வருவதற்கான வாய்ப்புகள், அதில் கொஞ்சம் கரெக்டாக பேணி காப்பது நல்லது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். ஸோ இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு, அதாவது இந்த இந்த சனிக்கிழமை என்று வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த, அதாவது அந்த புதனுடைய அம்சம் என்று சொல்லக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனசு, உங்கள் எண்ணம், உங்கள் செயல்திறன், உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் சக்சஸ் ஆகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மதுரை மீனாட்சி அம்மனை கெட்டியாக பிடித்து கொண்டாலே உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு.